ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, ஓதிமலை முருகன் சொல்கிறேன் கேள். நான் சொன்னது சொன்னபடி நடக்கும். நிதானமாக கேள், பொறுமையாக கேள், நம்பிக்கையோடு கேள். நீ எதிர்பார்த்த மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. என்னை நம்பினால் மட்டும் முழுவதுமாக கேள், இல்லை என்றால் வேண்டாம் தங்கமே. நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். துயரம் என்றால் என்ன நினைத்தாய்? அது உன்னை துரத்துவது. துயரம் என்பது உன்னை துரத்துவது. நீ ஓடும் வரை ஒரு முறை நீ ஓடின இடத்தில் மட்டும் நின்று சற்று திரும்பி பாரேன், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்தான் பாரேன். என்ன முருகா பின்னே செல்ல சொல்கிறீர்கள் என்கிறாயா? நான் சொல்வதை கவனமாக கேள். பின்னே அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் என்று முனைப்போடு முன்னேறி சென்று கொண்டிருப்பாய். உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியையும் மனதையும் நேர்முகப்படுத்தி ஒரு ஒளிதான் அதன் முன்னே வெளுத்து காட்டும். பின்பு உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாக நெருங்கி போகும், நொறுங்கி போகும். தங்கமே, அழாதே. அந்த அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் உன் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக மிக கஷ்டம்தான். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறினேன். அந்த பக்குவம் வந்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் நீ எதற்கும் கலங்கக்கூடாது, எதற்கும் பயப்படக்கூடாது. உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலை பார்த்து நானே துடித்து விட்டேன். நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய், அதில் குறையே இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் தினமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தியே இல்லை. உண்மைதான், நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து விட்டது உனக்கு. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாயே.
நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கிறாய். நீ தனிமையிலோ கோழையை போன்று அழுகிறாய். அழலாமா? தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன் நிலை உணரும் காலத்தை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழியை காண்பிப்பேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு முருகனே துணை என்று நினைச்சிக்கோ. இன்னும் நிலை இறங்கினாலும் என் முருகன் இருக்கிறார் என்று இருக்கிறாயே, அப்படிப்பட்ட என் பிள்ளையை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் முன் உன்னை எப்படி நிற்க வைக்கப் போகிறேன் என்று மட்டும் பார். வாழ்க்கையில் நீ நினைத்தால் மேன்மையடைந்து விடலாம். என்னை நம்பு. இது உன் முருகனின் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்தோடு எழுந்து வலம் வா. நீ முருகனின் பிள்ளை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை இந்த முருகன் அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையோடு நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். எடுத்துச் சொல் மற்றவர்களிடம். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் இருக்கும். உன்னை எப்படியெல்லாம் பேசினார்கள், அவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டாமா? கவலைப்படாதே. தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். இந்த உலகத்தில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே அவர்கள் பேசும் சொற்களுக்காக நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய திறமை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவிட்டுவிடும். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும். நீ நிச்சயம் அனைத்தையும் தகர்த்து வெற்றி பெறுவாய். உன்னை காப்பதற்காகத்தான் நான் எப்போதும் உன்னோடு வர வேண்டியிருக்கிறது. இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதனை உனக்கு வெற்றியாக மாற்றித் தருவேன். நான் சொல்வதையெல்லாம் நம்பு. இப்படியெல்லாம் செய்து உன்னை வழி நடத்த வந்த நான் இப்போது உனக்கானதை தரப்போகிறேன். எனது அற்புதங்களையும் மகிமைகளையும் மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள நீ நான் சொல்வதை மட்டும் கேள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நீ வாழ்க்கையில் உயர்ந்து விடுவாய்.
தங்கமே, ஆனால் ஒன்று இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ. நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கென்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது, போக விடமாட்டேன், உன்னை சேராது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது. உனக்கென்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. நான் சொல்வதையெல்லாம் சரியாக கேட்டுக்கொண்டாயா? நீ மற்றவர்களிடத்தில் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லது தானே. அதனால் எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாயே. மனதை நீ வெளி விஷயங்களிலும் எண்ணங்களாலும் திசை திருப்ப விடாதே. வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை கவனக்குறைவிலோ அவசியமில்லாத செயல்களிலோ வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ விளைவிக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செஞ்சுக்கோ. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே விழுந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். நம்பிக்கையோடு இந்த முருகன் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்று. நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் தொட்டு விடுவாய். உன் வாழ்க்கையில் இனி நீ நன்றாக இருப்பாய். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? அதனால் தான் சொல்கிறேன், திடமான மனம் கொண்ட என் பிள்ளை இப்போது தளர்ந்து போய்விட்டாய். கவலையே படாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடி வரப்போகிறது. மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.